வணக்கம். என் பேர் விவான். நான் தமிழ் கழகத்தில் புரட்டுதல் படிக்கின்றேன். 142 ஓடுகள் இடைப்புடிது யாழ்ப்பாற்றும் வக்தை முறை.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் லிதன்யா. நான் அயர்லாந்து தமிழ் கல்விக் கழகத்தில் மலைய வகுப்பில் படிக்கின்றேன். நான் சொல்ல போகும் குறள் எண் 542. வானோக்கி வாழும் உலகெல்லாம் மன்னவன் கோல்நோக்கி வாழும் குறி. நன்றி.
நான் தமிழ் படிக்கிறேன். குறள் எண் 543. அதனால் நூற்கும் மரத்திற்கும் ஆதியாய் நின்றது மன்னவன் கோல். நன்றி.
வணக்கம். என் பெயர் டாஃபினா டார்வின். நான் அயர்லாந்து தமிழ் கல்விக் கழகத்தில் தமிழ் படிக்கிறேன். நான் சொல்ல போகும் குறள் 544. கொடிதலி கோலோச்சும் மாநில மன்னன் அடிதலி நிற்க உலகு. நன்றி.
வணக்கம். என் பேர் ஜெயா. நான் தமிழ் படிக்கிறேன்.
தமிழ்
திருக்குறள்: புலி கோலோச்சும் மன்னனாட்ட பெய்யும்
பிள்ளைகளும்
விளையும் தொக்கு.
வணக்கம். என் பெயர் சன்மதி மனோகர். நான் அயர்லாந்து தமிழ் கல்விக் கழகத்தில் படிக்கிறேன். நான் சொல்ல போகும் குறள்: வேலன்று வெற்றி தருவது மன்னவன் கோல் அதுவும் கோடாதெனின். நன்றி.
வணக்கம். என் பெயர் அனந்திகா. நான் அயர்லாந்து தமிழ் கல்விக் கழக வகுப்பு படிக்கிறேன். இன்று நான் சொல்ல போகிற குறள் எண் 547.
இறை காக்கும் வையகம் எல்லாம் அவனை முறை காக்கும் முட்டாச் செயின். நன்றி.
வணக்கம், என் பெயர் மகிழாதித்தன். நான் சொல்ல போற திருக்குறள் 548. அதிகாரம் செங்கோன்மை. என்படத்தான் ஊரா முறை செய்யா மன்னவன் தன்படத்தான் தானே கெடும். நன்றி.
வணக்கம், என் பேர் வெற்றி மகிழ். நான் அயர்லாந்து தமிழ் கல்விக் கழகத்தில் இரண்டாம் வகுப்பு படிக்கிறேன். திருக்குறள் அதிகாரம் செங்கோன்மை, குறள் எண் 549. குடிப்பரங்கு காத்தொம்பி குற்றம் கடிதல் வடுவன்று வேந்தன் தொழில். நன்றி, வணக்கம்.
வணக்கம், என் பெயர் ஆத்விக் ராம்குமார். நான் ஐர்லண்ட் தமிழ் படிக்கிறேன். நான் சொல்ல போகிற செங்கோன்மை. குறள் 550. கொளிர் கொடியாடி வேந்தவர்த்து பைங்குள் கலிக்கட் அந்நோர். நன்றி.